கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் நடுவர் பெருமக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இன்றைய பேச்சாளர்கள், நாளைய உலகம் அறிந்த பேச்சாளர்களான மாணவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணிமேகலை அம்மா சொன்னார்கள், இது எங்கள் அதிகாரி வருகிறார், அவரை வாழ்த்த வேண்டும், வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் வந்திருக்கக்கூடிய பூமியே வந்தாரை வாழ வைக்கும் சிங்கார நாகை. போர்ச்சுகீசியர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள். டச்சுக்காரர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள். பிரிட்டிஷ்காரர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள். பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள். நாயக்கர்கள் வந்தார்கள் மற்றும் விஜயநகர பேரரசு அரசுகள் அவர்கள் வந்தார்கள். எல்லோரும் வந்தார்கள். எல்லோரையும் வாழ வைத்த எங்கள் பூமி இந்த நாகை மண் உங்களையும் வாழ வைக்கும். அது மட்டுமல்ல, எம்மதமும் போற்றும் மும்மதமும் சங்கமிக்கும் நல்லிணக்கம் போற்றும் நன்னாகை. இது யாரையும் கைவிடாது, உங்களையும் கைவிடாது. நீங்களும் எங்களையும் எங்கள் மாணவர்களையும் கைவிட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். அதற்கு உதாரணம் தான் உங்கள் பெயர் குறளுக்கு அரசன். இன்று முதல் நாகை தமிழ் வளர்ச்சித் துறையின் அந்த துறைக்கும் நீங்கள் தான் அரசனாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அரசனிடம் குடிமக்கள் வைக்கும் ஒரு கோரிக்கை உண்டு. போட்டிகள் முழுக்க 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரே வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே தனியார் வேறுபாடுகள் உண்டு. இது வயதே மிகப்பெரிய வித்தியாசப்படுகிறது. ஆகவே நீங்கள் முதல் பொறுப்பு இந்த முத்தான கோரிக்கையை ஏற்று எங்கள் எண்ணத்தில் சத்தாக நீங்கள் நிறைவேறுவீர்கள் என்று நம்புகிறேன். நாளை ஏனென்றால் வெளியிலிருந்து வருபவர்களுக்கெல்லாம் எங்கள் முன் வாடகை வீடு, அவர்கள் சொந்த வீடு கிடைத்தவுடன் எங்கள் நாகை மண்ணை மறந்துவிட்டு சென்று விடுவார்கள். நீங்கள் இந்த மண்ணை விட்டு சென்றாலும் உங்களை மறக்காத அளவிற்கு போட்டிகளை 6 முதல் 8 வகுப்பு வரையும் 9 முதல் 12 வகுப்பு வரையும் பிரித்து நடப்பதற்கு ஆவணம் செய்யுமாறு எங்கள் தமிழாசிரியர் பெருமக்கள், எங்கள் ஆசிரியர் பெருமக்கள், எங்கள் பெற்றோர்கள், எங்கள் மாணவர்கள் சார்பாக உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். இது பல ஆண்டு கோரிக்கை, எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட்டு விட்டது, வாய்மொழியாக வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்று வரை நிறைவு பெறவில்லை. 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் வெற்றி பெறும் பொழுது 6ஆம் வகுப்பு மாணவர் கண்ணீர் சிந்துகிறார். 11ஆம் வகுப்பு மாணவர் வெற்றி பெறும் பொழுது 8ஆம் வகுப்பு மாணவர் கண்ணீர் சிந்துகிறார். அந்த மழலைகளின் கண்ணீரை போக்குவதற்கு உங்களுக்கு ஒரு ஆயுதம் கிடைத்திருக்கிறது, தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் என்ற ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி எங்கள் நெஞ்சத்திலெல்லாம் மகிழ்ச்சியை நிறைவு செய்வீர்கள். உங்களை காலம் முழுக்க இந்த மழையை போல காற்றை போல நினைவில் வைத்துக் கொள்வோம் என்று கூறி நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், இன்னும் பல பதவிகளை பெற்று உயர வேண்டும். இன்பம் தமிழ் மொழி எனக்கு இன்பம் வாய்த்த நல்ல அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எனக்கு வாய்த்த நற்பேறு, நனியுண்டு நனியுண்டு காதல் இங்கு யாவருக்குமே தமிழ் நீதி என்று பாரதிதாசன் சொல்வார். எங்கள் காதல் உங்கள் மேலும் வர வேண்டும் என்றால் எங்கள் கோரிக்கையை செய்து.